வணக்கம் நேயர்களே, நான் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பயிற்சி பார்க்க போகிறோம்னா, நம்ம காலுக்கு தாங்க. யாரெல்லாம் புதுசாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு உட்கார முடியாது, பயிற்சி செய்ய முடியாது, அவங்க எழுந்து நிற்க முடியாது. அதுக்கு ஒரு சுலபமான வழி சொல்கிறேன். நம்ம எழுந்து நிற்கும்போது ஜன்னல் கம்பி இல்லை ஒரு பால்கனி இல்லை ஒரு பிடிமானம் ஏதாவது இருந்தால் பிடிக்கிற மாதிரி, உங்கள் எதிர்க்க இருக்கிற மாதிரி பிடிக்கிற மாதிரி பிடிங்க. பாருங்க, இவ்வளோ தூரம் உட்காந்தா போதும். இவ்வளோ தூரம் பயிற்சி பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதிகமாகணும். படிப்படியாக அதிகமாக்கும் போது உங்களுக்கு பயிற்சி நல்லா கிடைக்கும். பாருங்க, போல் பண்ணுங்கள். ஜன்னலில் பண்ணுங்கள், பிடிச்சி பண்ணுங்கள். யாரா கூட ஒருத்தர் இருப்பது நல்லது. அதுக்கப்புறம் முட்டி நடக்கும்போது இந்த பின்பக்கம் சட்டுன்னு உள்ளே போவோம். நடக்கும்போது பார்த்துருப்பீங்க, நம்ம நடக்கும்போது அப்படி பெண்டாகும். பெண்டாகாமல் இருக்க அதுக்கு ஒரு நல்ல பயிற்சி இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல பயிற்சி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பின்பக்கம் போவோம் கால். அதுக்கு என்ன செய்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு நல்லா இருக்குது பயிற்சி. நல்ல பயிற்சி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம நேராக நடக்கிறோம் இல்லையா, நேராக நடக்காமல் கொஞ்சம் கீழே குனிஞ்சி கீழே அது தாழ்ந்து மெதுவாக நடங்க. காலை பக்கத்து பக்கத்தில் எடுத்து வச்சு நடங்க. பாருங்கள், என் ஸ்டெப்பை பாருங்கள். இந்த பாருங்கள், நேராக இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நேராக நிற்கிறேன். இப்படி பண்ணிக்கணும். கொஞ்சம் முட்டி கீழே இப்படி சாஞ்சிக்கணும். கொஞ்சம் கீழே இறக்கிட்டு இப்படி நடக்கும் மெதுவாக. இப்படி நடக்கும்போது அந்த கால் வந்து பெண்டாகாது. பெண்டாகாமல் இருக்க அது பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கால் வந்து பெண்டாகாமல் பின்னாடி போகாமல் இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இது போல் நடக்கும்போதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
எனக்கு ஆனால் சில நேரத்தில் வெளியே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஞாபகம் இல்லாமல் நடந்துடுவேன். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சாதாரணமாக நடந்து போகலாம் போங்க. பயிற்சி பண்ணும்போது இந்த பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், இப்படி கொஞ்சம் நேராக நிற்கிறோம், கொஞ்சம் குனிங்க, சரியாயிடும். நாங்கள் அடுத்தது போகலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நீங்களே சோதிச்சு பாருங்கள், இந்த முட்டி நமக்கு ஒழுங்காக இருக்கா இல்லையான்னு, நம்ம கால் ஒழுங்காக இருக்கா இல்லையான்னு பார்க்கறது நாமளே சோதிக்கலாம். இந்த கை இப்படி வச்சுங்க, சும்மா இப்படி தட்டி தட்டி பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், நல்லா பாருங்கள். இங்கே இந்த இடத்துல தட்டும்போது ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த அதிர்வு எப்போ நிற்கிதோ உங்களுக்கு அப்போ சரியாயிடுச்சுன்னு அர்த்தங்க. அது வந்து அந்த நடைப்பயிற்சி பண்ணுங்கள், சரியாயிடும். நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன் உங்கள் கூட சேர்ந்து. முதல்ல வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அந்த நடைப்பயிற்சி செஞ்சு நீங்களும் இது போல செஞ்சு பயிற்சி பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, அப்புறம் ஆளுன்றதை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம நிகழ்ச்சிக்கு புது நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு தெரியும்.